இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. புரட்டாசி சனிக்கிழமை தொடர்புடைய ஒரு உயர் பக்தி கதை. சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தி மூன்று திருமலை திருப்பதி. செப்டம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புரட்டாசி முதல் சனிக்கிழமை அன்று குருநாதர் அகத்தியர் பெருமான் உரைத்த வாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் திருமலை திருப்பதி. ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே நலன்கள் ஆசிகள். பக்தி என்னவென்று அப்பனே பின் தெரியாமல் இறைவனை வணங்குதல் தவறு என்பேன் அப்பனே. அதுவே ஒரு பாவச் செயல். ஆனால் அப்பனே தெரிந்து வணங்கினால் பின் உண்மை நிலை புரிந்து அதுவே ஒரு புண்ணியமப்பா. அப்பனே தெரிந்து கொள்ளுங்கள். அப்பனே தெரியாமல் வணங்கினாலும் அதுவும் பாவமப்பா. தெரிந்து வணங்கினால் அது புண்ணியமப்பா. இதை நன்கு அறிந்தாலே போதுமானதப்பா. நன்முறையாகவே பெருமாள் ஆசிகள் தந்து கொண்டே இருந்தான் இங்கு திருமலை திருப்பதி. வரும் ஒவ்வொருவருக்கெல்லாம் அப்பனே வருவோருக்கெல்லாம் ஆசிகள் தந்து தந்து அப்பனே மாற்றங்கள் பின் ஏற்பாடுகள் செய்து கொண்டே இருந்தான். இவ்வாறு பின் பெருமான் பெருமானை காண பின் ஓடோடி வருவார்கள். வந்து அவந்தனுக்கு அனைத்தும் கிடைத்துவிட்டால் அவந்தன் இன்னும் பாவச் செயல்களில் ஈடுபட்டு பாவத்தை பெற்றுக்கொண்டு அவன் மட்டும் பாவத்தை அறிந்தும் கூட பெற்றுக்கொண்டும் மற்றவர்களுக்கும் பெறச் செய்வான். இதனால் பின் மௌனமுற்றான் பெருமான். இனி யாருக்கும் ஆசிகள் தரக்கூடாது என்று. ஆனாலும் மௌனத்தை மீண்டும் ஒரு யோசனை வந்தது. பின்பு பார்ப்போம், இன்னும் ஆசிகள் கொடுப்போம், என்னென்ன வேண்டும் என்று. மீண்டும் மனிதன் திருந்துகின்றானா என்று பார்ப்போம் என்று. ஆனாலும் வருவோருக்கெல்லாம் என்னென்ன தேவையோ அனைத்தையும் கொடுத்தான் பின் நாராயணன். ஆனாலும் சில காலங்கள் இப்படியே பயன்படுத்தினார்கள் மனிதர்கள். பின் அவர்களுக்கு அனைத்தும் நடந்தது. ஆனாலும் மீண்டும் பாவத்தில்தான் நுழைந்தார்கள். ஆனாலும் புண்ணியம் யாருமே செய்யவில்லை. அப்பனே இது கலியுகத்தில் நடந்ததுதான். அப்பனே இவ்வாறு புண்ணியங்கள் யாருமே செய்யவும் கூட முன்வரவில்லை. ஆனாலும் பின் அதாவது மனம் நொந்தான் நாராயணன். ஆனாலும் பின் அறிந்தும் எதை என்றும் கூறுகின்ற பொழுது இப்படி செய்கின்றார்களே மனிதர்கள். எவ்வாறு நியாயம்? அதாவது தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும். நிச்சயம் பின் நல்லோர்கள் காக்க வேண்டும். அதாவது ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். ஆனாலும் இவற்றுக்காகத்தான் அதாவது நன்றாக வாழ வேண்டும் மனிதர்கள்.
இவ்வாறு இதற்காகத்தான் அனைத்தும் யான் நிச்சயம் கொடுத்து கொடுத்து அருள்கள் கொடுத்து கொடுத்து கொண்டே இருந்தேன். ஆனால் மனிதனோ அதை பயன்படுத்திக் கொண்டு தவறான வழிகளில் எடுத்துச் சென்று அவனும் அழிந்து பின் அவன் குடும்பத்தையும் இன்னும் சுற்றோர் இன்னும் இன்னும் அவனை சார்ந்தோரை எல்லாம் அழித்துக் கொண்டு இருக்க நிச்சயம் எவ்வாறு நியாயம் என்று மனதிலே, அதாவது நாராயணன் மனதிலே, எப்படி வரங்கள் பின் வரங்களை தருவதை நிறுத்துவதா என்றெல்லாம். ஆனாலும் சரி, பின் பெருமானுக்கு யோசனைகள் வந்தது. அதாவது என்னையே அழைத்தான் நாராயணன், மாமுனிவரே அகத்தியரே என்றெல்லாம். யானும் வந்துவிட்டேன் ஓடோடி. பின் நாராயணன் கூட, பின் மாமுனிவரே அனைத்தும் உணர்ந்தவர் நீர்.
ஆனாலும் யான் அனைத்தும் செய்கின்றேன், அனைத்து மனிதர்களுக்கும் என்னென்ன தேவை என்று உணர்ந்து, அதாவது கேட்டாலும் பின் கேட்காவிடிலும் பின் அறிந்தும் கூட என்னிடத்தில் வந்துவிட்டால் அனைத்தும் யான் கொடுக்கின்றேன். ஆனாலும் அவர்கள் வரங்களை வாங்கி சென்று சென்று என்னென்னவோ செய்து செய்து பாவத்தை சம்பாதித்து மீண்டும் நோய்கள் இன்னும் நொடிகள் அதாவது இன்னும் அனைத்தும் பின் பெற்றுக் கொள்கின்றார்கள். ஆனால் எப்படி நியாயம் இது?
ஆனாலும் இப்படி மீண்டும் பின் அவ்வாறு கொடுத்திருந்தாலும் அவனவன் செய்த பாவத்தால் மீண்டும் அவன்தன் பழைய நிலைமைக்கு வந்து பின் நாராயணனிடம் சென்றேனே, பின் அனைத்தும் கொடுத்தான், ஆனால் இப்பொழுது ஒன்றும் கொடுக்கவில்லை, யான் என்ன செய்வேன் என்றெல்லாம் பின் நாராயணன் கூட. ஆனாலும் பின் யானும் சொன்னேன், நாராயணரே பின் சென்று பார்ப்போம் நிச்சயம், அதாவது உன் பக்தர்களுக்கு என்னென்ன கொடுத்தாய் என்பதையெல்லாம் பின் சென்று பார்ப்போம் என்று ரூத் ஒவ்வொரு இல்லத்திற்கும் கூட. ஆனால் ஒரு கட்டளை, அதாவது நீயும் தர்மம் ஏந்துபவனாக இருக்க வேண்டும், யானும் தர்மம் ஏந்துபவனாக இருக்க வேண்டும், பிச்சைக்காரர் ரூபத்தில். அதாவது நீ அனைவருக்கும் அனைத்தையும் கொடுத்து அனுப்பினாய், இன்னும் உன்னால் பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களை சென்று பார்ப்போம் என்று. அதனால் யாங்கள் இருவருமே பின் தர்மம் ஏந்துபவன் வேடத்தில் வந்தோம். அதாவது யாரெல்லாம் நாராயணனிடம் வந்து வரங்கள் வாங்கி பல மாற்றங்கள் ஏற்பட்டு பின் உயரத்திற்கு சென்று விட்டார்களோ அவர்கள் இல்லத்திற்கெல்லாம் சென்றோம். பின் அதாவது அம்மையே தந்தையே ஏதாவது இருந்தால் கொடுங்கள், அதாவது உணவையாவது கொடுங்கள் என்றெல்லாம் கேட்டோம். ஆனால் அவர்களோ யாசகம் கேட்பவர்கள் வந்துவிட்டார்கள். இவர்களுக்கு வேறு வேலை இல்லை, அதாவது உழைத்து உழைத்து பிழைக்க வேண்டியது தானே என்று.
எங்களை பார்த்து நாங்கள் உழைத்துதான் யாங்கள் முன்னேறி வந்தோம். அதேபோல் நீங்களும் அதாவது வெளியே சென்று நீங்களும் உழைத்து வாழுங்கள் என்று. ஆனாலும் அவர்கள் எங்களை பார்த்து ஏதாவது வேலை கொடுத்தால் வேலை செய்கின்றீர்களா என்று. சரி என்று யானும் சொன்னேன். நாராயணனே, நிச்சயம் பார்த்தாயா இவர்களுக்கு அனைத்தும் கொடுத்து, ஆனாலும் இவர்களிடம் அனைத்தும் இருக்கின்றது, கொடுக்க மனம் இல்லையே இவர்களுக்கு என்று. சரி, வேலை கொடுக்கின்றார்கள் அல்லவா, பின் வேலையும் செய்கின்றோம் என்று. ஆனாலும் அவ்வில்லத்தில் யாங்கள் வேலைகளும் பார்த்தோம். ஆனாலும் ஒரு வேளைதான் உணவு. யான் சொன்னேன், நாராயணனே, பார்த்தீர்களா எவ்வளவு கொடுத்தீர்கள் இவர்களுக்கு மனதில்லையே. இவர்கள் இவ்வாறு மனதை வைத்துக் கொண்டு எவ்வாறுதான் நீயும் கொடுத்தாய்? அதனால் இங்கு உன் தவறுதான் என்று நாராயணனை பார்த்து யான் சொன்னேன். நாராயணன் பின் மாமுனிவரே என்னிடத்தில் வந்துவிட்டால் அனைத்து வரங்களையும் யான் தந்துவிடுவேன். இப்படியா மனிதர்கள் என்று. பின் நாராயணனுக்கு வேலையே வரம் கொடுப்பதுதான். எதையுமே யோசிப்பதில்லை. நன்று எது, தீது தீமை எது? மீண்டும் நாராயணன் நாம் சென்று விடலாம், இவ்வாறு பின் மனம் படைத்தவர்களிடம் நிச்சயம் வேண்டாம் என்றெல்லாம். பின் யான் நாராயணனை பார்த்து, பொறுத்திரு நாராயணனே, மீண்டும் ஆத்திரம் பின் அடையாதே, பொறுத்திரு என்று. மீண்டும் அங்கே வேலைகள் செய்தோம். பின் ஒரு பெண், அதாவது அவ்வாறு அவ் இல்லத்தின் இல்லத்தரசி, அவளிடம் நிச்சயம் தாயே தண்ணீர் கொடு, இவ்வாறு வேலைகள் செய்தோம் தாகம் என்று தாயே தண்ணீர் கொடு என்று. அவ் இல்லத்தரசி, தண்ணீர் எல்லாம் இல்லை, உங்கள் வேலையை மட்டும் செய்யுங்கள், உங்களுக்கு தண்ணீர் வேண்டுமென்றால் வெளியேதான் நிச்சயம் நீங்கள் அருந்த வேண்டும் என்றெல்லாம். நிச்சயம் யானும் ஒரு கேள்வியை கேட்டேன் அவ் இல்லத்தரசியிடம். தாயே, ஒரு இல்லத்தரசி இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருந்தால் தரித்திரம்தான் உண்டு என்று. ஆனாலும் அவள் என்னை அடிப்பதற்கு கையை ஓங்கி, யார் நீ? அதாவது பிச்சைக்காரன் நீ, நீ சொல்வதையா நான் கேட்க வேண்டும் என்றெல்லாம் என்னையும் கூட, அதாவது நாராயணனும் கூட, அகத்திய மாமுனிவரே என் தவறுதான், இங்கு வந்து விடுங்கள், யான் செய்த தவறுக்கு நிச்சயமாய் நீங்களா? இவ்வாறெல்லாம் பெண்கள் இருக்கின்றார்களா இவ்வுலகத்தில் என்றெல்லாம். யான் எதையுமே யோசிப்பதில்லை. பின் வந்தவருக்கெல்லாம் ஆசிகள் தந்து அனுப்புகின்றேன். ஆனாலும் இப்படியா? இப்படியெல்லாம் மனம் படைத்தவர்களெல்லாம். யானும் மௌனத்தையே காத்திருந்தேன்.
அதாவது அமைதியாக இருந்தேன். தாயே சரி, யாங்கள் வெளியில் சென்றே நீரை குடித்துக் கொள்கின்றோம். இனிமேல் இங்கு யாங்கள் வேலை செய்யப் போவதில்லை. அப்பெண்மணி நீங்கள் வேலை இங்கு செய்தவதால் தானா நாங்கள் பிழைக்கின்றோம் என்றெல்லாம். உண்மைதானப்பா. இப்படித்தான் உலகம் இயங்கிக் கொண்டே இருக்கின்றது. ஆனாலும் பார்த்தோம் பார்த்தோம், பல மனிதர்களையும் பார்த்துவிட்டோம். அதனால்தான் அப்பனே மனிதனை எவ்வாறெல்லாம் திருத்த வேண்டும் என்பதையெல்லாம் அப்பனே யோசனைகள் அப்பனே. நாராயணனும் யானும் வெளியே வந்துவிட்டோம். நாராயணனும் கூட இன்னும் பார்த்தாயா என்று. பின் நாராயணன் ஒருவன் பக்தன் இருந்தான். அதாவது இன்னும் சில சில மைல் தூரத்தில் கூட அவ்வக்தன் அதாவது பெருமானுக்கும் ஞாபகம் இருக்கின்றது. நாராயணன் நாராயணன் என்றே என் மீதே அதிகம் பக்தி கொண்டிருக்கின்றான். அதனால் அவன் இல்லத்திற்கு செல்வோம் என்று நாராயணன். அப்பனே இவையெல்லாம் இப்புரட்டாதி மாதத்தில்தான் நடந்தது என்பேன் அப்பனே. அதாவது அனைத்தும் கூட. அதாவது நாராயணன் சொன்னான், நிச்சயம் அவன் என்னை எப்பொழுதும் நாராயணா நாராயணா கோவிந்தா கோவிந்தா என்றெல்லாம் அவ்வக்தன் அழைத்துக் கொண்டே இருப்பான் என்று. அவன் இல்லத்திற்கு செல்வோம், ஏதாவது செய்வானா என்று பார்ப்போம் என்று நாராயணன் கூட. அதேபோல் பின் சரி, அவன் இல்லத்திற்கு போகலாமே என்று பின் யானும் சென்றேன் அறிந்தும். பின் அவனிடத்திற்கு சென்று பின் தர்மம் ஏந்தினோம். ஐயா, யாராவது இருக்கிறீர்களா என்று யானும் கேட்டேன். அவ் பக்தன், வந்து விட்டீர்களா? பின் அறிந்தும் கூட அனைத்தும் செய்து இருக்கின்றேன். அதாவது உணவு பலமாக இருக்கின்றது. ஆனால் முதலில் நாங்கள் பெரிய மனிதர்களுக்கு கொடுத்துத்தான் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பேன். அதனால் வெளியிலேயே உட்காருங்கள் என்று. அந்நேரத்தில் நிச்சயம் நாராயணன் மறைந்து விட்டான். அதாவது மனிதர்கள்தான் பெரியது என்று. பெரிய மனிதர்களுக்குதான் முதலில் உணவு வழங்குவோம் என்று சொன்னதைக் கேட்டு நாராயணன் இங்கு பெரிய மனிதர்களுக்குதான் இடம், அதனால் மறைந்து விடுவோம் என்று தன் ரூபத்துடன் மறைந்து விட்டார். அப்பனே பார்த்தீர்களா அப்பனே, இப்படித்தான் புத்திகள் இருக்கின்றது. இன்னும் அப்பனே கலியுகத்தில் இப்படித்தான் புத்திகள் போகும் என்பேன் அப்பனே. உணவை உண்ண அனைவரும் சென்றனர் அப்பனே. அதாவது பின் பணம் படைத்தவர்கள் அனைவருக்குமே இடம் கிடைத்தது.
ஆனாலும் யாங்களும் மீண்டும் சென்று உட்கார்ந்தோம் உணவு பரிமாறும் இடத்தில். நீங்கள் யார்? எழுந்து நில்லுங்கள் என்று ஆனாலும் யாங்கள் சொன்னோம். யாங்கள்தான் பெருமாளுடைய பக்தர்கள். அதனால் எங்கிருந்தோ வந்தோம். எங்களுக்கு நிச்சயம் உணவு கொடுங்கள் என்று யானே கூறினேன். ஆனாலும் அவன் பெருமாளும் எந்தனுக்கு தெரியும்? அதாவது நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் என்று பின் எழுந்து நில்லுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அப்பனே இப்படித்தானப்பா புத்திகள் இருக்கின்றது. அப்பனே மனிதருக்கு சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். அதாவது அனைத்தும் சரியாகிவிட்டால் அப்பனே இறைவனையே மறந்து விடுவார்களப்பா. நன்றி கெட்ட மனிதனப்பா. அதனால்தான் அப்பனை ஈசனே அழிவுகள் ஏற்படுத்துகின்றான். ஈசனே மனிதர்களுக்கு கஷ்டங்கள் கொடுக்கின்றான். அவ்கஷ்டத்திற்கு மீண்டும் பின் இறைவனிடத்திலே சரணாகதி அடைந்தால் அப்பனே எப்படியப்பா? மீண்டும் சரி, உங்கள் உணவு வேண்டாம் என்று யாங்கள் சென்று தெரிவித்தோம் அவர்களிடத்தில். உங்களுக்கு உணவு வேண்டாமா? நீங்கள் சென்று விடுங்கள், உங்களுக்கு எவ்வளவு திமிர்? நீங்கள் எல்லாம் பிச்சைக்காரர்கள் என்று அதாவது செருப்பை எடுத்து வீசினானப்பா. இவ்வுலகத்தில் இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இதனால்தான் பக்திகள் பொய்களாக பக்திக்குள் இருந்தே ஏமாற்று வேலைகள் என்பேன் அப்பனே. இன்னும் இன்னும் அப்பனே சித்தன் பேசினான், இன்னும் இறைவன் பேசினான் என்றெல்லாம் பொய்கள் கூறி பொய்கள் கூறி இன்னும் அனைத்தும் அழிப்பானப்பா. அதனால் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. ஆனாலும் பின் ஒன்றும் நடக்காமல் மீண்டும் இறைவனைத்தான் குற்றம் குறை கூறிக்கொண்டிருப்பான். ஆனால் அது பெரிய தவறு என்பேன் அப்பனே. இவ்வாறுதான் இவ்வுலகம். அதாவது பக்திக்குள்ளே நுழைந்து யான் தான் பெரியவன், அவன் சிறியவன், அவனுக்கு என்ன தெரியும், எந்தனுக்கு மட்டுமே அனைத்தும் தெரியும் என்றெல்லாம் பின் சுற்றி உலாவிக் கொண்டிருப்பான். ஆனால் உண்மையுள்ள ஞானி அனைத்தும் இறைவன் செயலே என்று விட்டுவிடுவான் என்பேன் அப்பனே. அதுபோல் இக்கலி யுகத்தில் இருக்கின்றானா என்பது அப்பனே நிச்சயம் இல்லை. ஒருவனுக்கு ஒருவன் சண்டைகள், அதாவது பக்தனுக்குள்ளே பக்தன் சண்டைகளப்பா, போட்டி பொறாமைகள் அப்பா. இவை நீக்குங்கள், இவை நீக்குங்கள் என்றெல்லாம் யான் நிச்சயம் சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன் என்பேன் அப்பனே. அவை மட்டும் இல்லாமல் இன்னும் இன்னும் எதையெதையோ சொல்லி சொல்லி மனதை மாற்றி அப்பனே பணங்களை பறித்து, ஆனாலும் ஒன்றும் பிரயோஜனமில்லை. அவ்வாறு சாமியார் வேடம் இட்டுக்கொண்டு பின் அனைத்தும் சொன்னானே, ஒன்றுமே நடக்கவில்லையே. அப்பொழுது இறைவன் இங்கு பொய்தான் என்று இதனால்தான் இறைவனுக்கே கோபம் வந்து விடுகின்றது என்பேன் அப்பனே. இதனால் மீண்டும் சென்றோம் அப்பனே. அதாவது மீண்டும் நாராயணன் சொன்னான், ஒருவன் இருக்கின்றான். அதாவது அவன்தன் ஊனமுற்றவன். அதாவது அவன்தன் என்னிடத்தில் வந்து கொண்டே இருப்பான். அவனிடத்திலாவது செல்வோமா என்று. பின் நிச்சயம் செல்வோம் என்று யானும் கூடகு பின் சென்றோம் அவனிடத்தில். ஆனாலும் வரவழைத்தான். வரவேற்பு, பின் என்ன வேண்டும் என்று அவன் எங்களிடத்தில் கேட்டான். நிச்சயம் யாங்கள் பிச்சைக்காரர்கள்தான். எங்களுக்கு ஏதாவது உணவு இருக்கின்றதா என்று. நிச்சயம் இருக்கின்றது. நிச்சயம் யான் பெருமாள் பக்தன்தான். அதனால் நிச்சயம் யான் ஊனமுற்றவன் என்று என்னை யாருமே கவனிக்கவில்லை. அதாவது யான் பாவம் செய்து விட்டேனா என்ன? நிச்சயம் நல்விதமாகவே இப்பிறப்பில் நாராயணா நாராயணா என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் என்னை அனைவருமே இவந்தன் நிச்சயம் அதாவது பாவம் செய்துவிட்டான் என்று ஒதுக்கிவிட்டார்கள். நீங்கள் இருவராவது வந்தீர்களே என்று அழகாகவே அதாவது அனைத்தும் உபசரித்தான். அழகாக யாங்கள் உட்கொண்டோம் அப்பனே. யாங்கள் கேட்டோம் அவனிடத்தில் உந்தனுக்கு என்ன தேவை என்று சொல். உந்தனுக்கு என்ன தேவை என்று? எந்தனுக்கு ஒன்றும் தேவையில்லை. யான் ஒருவனேதான் ஊனமுற்றவன் என்று பின்னனை ஒதுக்கிவிட்டார்கள். உற்றவர்கள் எல்லாம். இன்னும் எந்தனுக்கு திருமணம் கூட நடக்கவில்லை. யான் ஒருவனே உணவு சமைத்து உட்கொண்டிருக்கின்றேன் இப்புரட்டாதி மாதத்தில். நாராயணா நாராயணா என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்பேன். புரட்டாதி மாதத்தில் சனி தோறும் யான் நிச்சயம் பின் அன்னத்தை படைப்பேன். ஒரு நாளாவது பின் பெருமானும் என் இல்லத்திற்கு வருவான் என்று காத்திருப்பேன். அது மட்டும் போதும் என்று எண்ணிக்கொண்டு பின் சனி தோறும் அதாவது பின் எப்பொழுதெல்லாம் பின் புரட்டாதி திங்கள் சனிக்கிழமை யானே உணவை சமைத்து அதாவது வைத்திடுவேன. நிச்சயம் இதுவரை யாருமே என்னிடத்தில் வரவில்லை. அதாவது அவ் உணவையும் கூட பின் யாருக்காவது கொடுப்பேன். ஆனால் யாரும் பின் வாங்க மாட்டார்கள். இப்பொழுது நீங்கள் இருவருமே வந்திருக்கிறீர்கள். எந்தனுக்கு அதுவே போதும். எந்தனுக்கு பெரிய சந்தோஷம். ஆசீர்வதியுங்கள் என்று நிச்சயம் கால்களில் கெட்டியாக பிடித்து நிச்சயம் அதாவது நீங்களும் கூட பிச்சைக்காரர்களே. ஆனாலும் இவ்வில்லம்தான் எங்களுக்கு சொந்தம். அதாவது உங்களிடத்திலே யான் வருகின்றேன் என்றெல்லாம் அவந்தனும் கூட. அப்பப்பா, அப்படி வேண்டாம். யாங்கள் பிச்சை ஆனாலும் அப்பனே நீங்களும் கேட்கலாம். பிச்சை பல பேர் எடுக்கின்றார்கள். அதில் கூட இறைவன் எப்படி வருவான் என்பதெல்லாம் அப்பனே. பின் வந்தாலே, அதாவது பக்தி சரியாகவே இருந்தாலே உங்களுக்கே தெரிந்துவிடும் என்பேன் அப்பனே. அப்படி நீங்கள் பக்தியாக இல்லை என்றால் பின் ஏமாற்று வேலைதான் அங்கு நடைபெறும். இவையெல்லாம் நிச்சயம் அப்பனே.
உண்மையான பக்தியை கடைபிடித்து தராதரம் பார்க்காமல் மன மகிழ்ந்து முழு மனதோடு அன்னம் ஆயினும் சரி வேறு எந்தவித தான தர்மங்கள் ஆயினும் சரி செய்யும் பொழுது இறைவன் எந்த ரூபத்தில் வந்தாலும் சூட்சுமமாக உணர்ந்து கொள்ள முடியும். பக்தி இல்லாமல் கடமைக்கு ஆடம்பரத்திற்கு விளம்பரத்திற்காக தான தர்மங்கள் செய்யும் பொழுது அங்கு ஏமாற்று வேலைகள்தான் நடக்கின்றது. உண்மை பக்தியோடு தான தர்மங்கள் செய்யும் பொழுது இறைவனை வந்து அதை பெற்றுக் கொள்கின்றார். போலி பக்தியோடு தான தர்மங்கள் செய்யும் பொழுது போலியான ஏமாற்றுக்காரர்கள் வந்து ஏமாற்றி செல்கின்றார்கள், அவ்வளவுதான்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. யாங்கள் இருவரும் இங்கு இருக்கலாமா என்று யானும் பின் அதாவது நாராயணனும் கேட்டோம் அவனிடத்தில். அவன் தாராளமாக நீங்கள் இருவரும் இங்கு இருந்து விடலாமே, இங்கேயே யானே சமைத்து தருகின்றேன் உங்களுக்கு. எந்தனக்கு யாரும் அதாவது உறவுகள் இல்லை. நீங்கள் இருவராவது நிச்சயம் இங்கு இருக்கின்றோம் என்று சொல்கின்றீர்களே. ஊரெல்லாம் சென்று யான் சொல்லுகின்றேன். அதாவது என் இல்லத்திற்கு இருவர் வந்திருக்கின்றார்கள். அதாவது இப்பொழுதே யான் ஊரெல்லாம் சென்று முழக்கம் இடுகின்றேன் என்றெல்லாம். பின் அவன் ஊருக்குள் சென்று யார் என்னை அனாதை என்கின்றீர்களே, அதாவது என்னை ஒதுக்கிவிட்டீர்களே, எந்தனுக்கு சொந்தக்காரர்கள் இருவர் என் இல்லத்திற்கு வந்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் பின் ஊர் ஊராக சென்று. இதனால் அனைவருமே இவன் பைத்தியக்காரன், பின் இவனுக்கு யார் சொந்தக்காரர்கள் என்றெல்லாம் மீண்டும் கலக்கமடைந்தான். பின் அவன் திரும்பி இல்லத்திற்கே ஓடோடி வந்து எங்களிடம் நிச்சயம் யான் ஊரில் உள்ள அனைவரிடமும் சொன்னேன். ஆனாலும் பின் யாரும் கேட்கவில்லை. இதே போலத்தான் அப்பனை இவ்வுலகத்தில் பக்தியாக இருந்து அதாவது பக்தியாக இருந்துவிட்டால் அப்பனை உண்மை நிலை தெரிந்துவிடும். வந்தவன் யார் என்று நிச்சயம் பின் அதாவது அவர்களுக்கு தெரிந்துவிடுமப்பா. அப்பனே தெரியவில்லையே ஏன்? அப்பனே உண்மையான பக்திகள் இல்லையப்பா. உண்மையான பக்திகள் அதாவது பொய் பொறாமை அனைவரிடமும் ஒன்று கூடி அதாவது பக்தனுக்குள்ளே பக்தனுக்கு சண்டைகள் குறை கூறுவது இப்பொழுதெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பேன் அப்பனே. ஆனாலும் அதனைக் கூட பக்தன் கேட்டுக்கொண்டு அமைதியாகத்தான் இருக்கின்றான் என்பேன். இதனால் யாருமே கேட்கவில்லையே என்று அவந்தன் ஆனாலும் இவர்கள் அதாவது அவ்வூரில் உள்ள மனிதர்கள் நிச்சயம் அன்னத்தை ஏற்படுத்தினார்கள். பல மனிதர்கள் அப்பனே அவ்வூரில் கூட அப்பனே அதாவது இவ்புரட்டாதி சனி தன்னில் கூட புரட்டாதி மாத சனிக்கிழமை அன்னதானங்கள். ஆனாலும் நிச்சயம் பின் வந்துவிட்டான். அவந்தனும் கூட உண்மையாக இருந்தால் யாருமே நம்ப மாட்டார்கள் என்றெல்லாம். இதனால் நிச்சயம் அதாவது நாமும் அன்னத்தை சமைப்போம், இன்னும் சமைப்போம், இன்னும் நேரங்கள் இருக்கின்றது, இன்னும் சமைப்போம் என்று யாங்களை உந்தனுக்கு அதாவது உதவிகள் செய்கின்றோம் என்று அவந்தனை யாங்கள் மாயையால் மறைத்து பின் அதாவது மதி மயக்கி நிச்சயம் யாங்களை பின் அனைத்தும் செய்துவிட்டோம். அப்பனே மீண்டும் அவந்தனுக்கு மதி மயக்கம் மாறி நினைவு திரும்பி எங்களை பார்த்து எவ்வாறு இதையெல்லாம் நீங்கள் செய்தீர்கள? நிச்சயம் உடனே யான் இவையெல்லாம் வேகமாக செய்தது அப்பனே. இவற்றிற்கெல்லாம் சிறிதளவே நேரங்கள் எடுத்துக்கொண்டோம். எங்களால் அனைத்தும் செய்ய முடியும் என்று நாராயணனும் அகத்திய பெருமானும் பல்வேறு விதமான உணவுகளை சிறிது நேரத்தில் சமைத்து விட்டார்கள். இதனால் இவந்தனுக்கும் சந்தோஷம். பின் இவ்வளவு உணவா? இவ்வளவு உணவை எல்லாம் உண்ண யார் வருவார்கள் என்றெல்லாம் அவந்தனுக்கு யோசனை. அவரவர் ஊர்க்காரர்கள் இல்லத்தில் நிச்சயம் உணவு இன்னும் சாப்பிட்டுக் கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்றெல்லாம். இங்கே யார் வருவார்கள் என்றெல்லாம். நிச்சயம் வருவார்கள் என்று யாங்கள். ஆனாலும் நீ அனைவரையும் அழை என்று யாங்கள் கூறினோம். இதனால் அனைவரையும் அழைத்தான். அதாவது என் இல்லத்தில் இருவர் வந்திருக்கின்றார்கள், சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் உணவு உண்டு. ஆனாலும் யாருமே வரவில்லை. பின் நாராயணன் யோசித்தான். இவந்தனும் கூட ஓடோடி வந்துவிட்டான். அதாவது உணவை உண்ணுவதற்கு யாரும் வரவில்லை. இவ்வளவு உணவு சமைத்தும் அதாவது இவ்வளவு வீண்தான் என்று கூட. அதாவது மனிதனை நம்பினால் இப்படித்தான் என்றெல்லாம். ஆனாலும் நீ அமைதியாக உட்காரு என்று யாங்கள் சொன்னோம். சரி என்று அமைதியாக உட்கார்ந்து விட்டான் அவந்தனும் கூட. இதனால் நிச்சயம் பின் அதாவது தேவாதி தேவர்களையும் கூட இன்னும் முனிவர்கள் ரிஷிகளையும் கூட பின் அதாவது யாங்கள் அழைத்தோம். மனித ரூபத்தில் அனைவரும் வந்து உட்கொண்டார்கள். ஆனாலும் அவனோ பார்த்து கொண்டே திகைத்து கொண்டே அதாவது கண்கள் விரித்து பார்த்து கொண்டு இப்படியா?
யார் இவர்கள்? இவர்கள் எல்லாம் ஊரிலே இல்லாதவர்கள் என்று பார்த்து கொண்டே இருந்தான். ஆனாலும் அனைத்து ஆசிகளும் கூட அவனுக்கு, அதாவது அனைத்து ரிஷிகள், முனிவர்கள், தேவாதி தேவர்களுமே வந்து அவனை ஆசிர்வதித்து விட்டனர். அமைதியாக உட்கார்ந்தான். அப்பனே, இதுதான் பக்தி அப்பா. அன்பால் அதாவது மனது தூய்மையாக இருந்தாலே அப்பனே பின் எப்பொழுது எப்படி ஆசிகள், பின் யார் மூலம், பின் எத்தெய்வத்தின் மூலம் ஆசிகள் தர முடியுமோ? அப்படி யாங்கள் தந்து விடுவோம் அப்பனே. அதனால் அவன் அமைதியாக தான் இருந்தான். இதனால் அப்பனே தேவர்கள் அனைவரும் வந்துவிட்டார்கள் அப்பனே. ஆனாலும் பின் ஊரே அப்பனே மிதந்தது. பின் அனைவருக்கும் உணவுகள் யாங்களை பரிமாறி பரிமாறி. இதனால் தேவாதி தேவர்களும் வந்துவிட்டார்கள் அப்பனே. ஆனாலும் பின் அவந்தனுக்கும் கூட மிக்க மகிழ்ச்சி. இவ்வாறா என்றெல்லாம். ஆனாலும் ஊரார் எல்லாம் வந்து பார்த்து விட்டார்கள். அவந்தனும் அவர்களை பார்த்தான். பாருங்கள், நன்றாக பாருங்கள் என்றெல்லாம். நிச்சயம் பின் யார் இவர்கள் என்றெல்லாம் பின் ஊர்க்காரர்கள் யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனாலும் பின் அவர்கள் எல்லாம் பின் அதாவது பின் ஒரு ஊனமுற்றவனுக்கு இவ்வாறு கொழுப்பா? அதாவது இவன் திமிர் பிடித்தவன், எங்கேயோ இருந்து அழைத்து வந்துவிட்டான் என்றெல்லாம். ஆனால் வந்தவர்கள் அப்பனை யார் என்று தெரியவில்லையே. ஆனால் அவர்களும் அதாவது ஊராரும் பக்தி காட்டினார்களப்பா. இவையெல்லாம் பக்திகளா அப்பா? தெரிந்து கொள்ளுங்கள் என்பேன். அதனால் அப்பனே அப்பனே நிச்சயம் ஒவ்வொரு பக்தனும் நன்றாக இவ்புரட்டாசி சனி தோறும் உணவை சமைத்து நிச்சயம் இயலாதவர்களுக்கும் கொடுங்கள் என்பேன் அப்பனே. நிச்சயம் அழகாகவே பெருமான் வாங்கி உட்கொள்வான் என்பேன் அப்பனே. இவைதன் அப்பனே செய்யுங்கள். ஏன் எதற்கு என்று இன்னும் அப்பனே ரகசியங்கள் எல்லாம் சொல்கின்றேன். இல்லத்திற்கு அதாவது இறைவன் வருவதற்கு தயாராகத்தான் இருக்கின்றான் அப்பா. ஆனால் நீங்கள் சரியில்லை என்பேன் அப்பனே. இறைவனை நம்புங்கள். எவ் கஷ்டங்கள் வந்தாலும் இறைவனை நிச்சயம் பிடித்துக் கொள்ளுங்கள். இறைவனை வருவானப்பா. அப்பனே உங்கள் இல்லத்திற்கு இதை யான் அதாவது யானே அழைத்து வருவேன் அப்பனே. என் பக்தர்கள் பின் உண்மையாக இருந்தால் யானே அழைத்து வருவேன் அப்பா. அதனால் அப்பனே அவந்தன் ஓடோடி வந்து பின் கடைசியில் எங்கள் கால்களை கெட்டியாக பிடித்துக் கொண்டு நீங்கள் வந்தீர்கள். ஆனாலும் எவ்வளவு பேர் வந்து விட்டார்கள், உணவை உட்கொண்டு விட்டார்கள். அதனால் நிச்சயம் நீங்கள் என்னை விட்டு பிரியாதீர்கள் என்றெல்லாம். நிச்சயம் அப்பா, நிச்சயம் எங்களின் சுயரூபத்தைக் காண்பித்தோம்.
யான்தான் அகத்தியன் என்று இவன்தான் நாராயணன் என்று. பின் எங்களை கெட்டியாக பிடித்துக் கொண்டு இனிமேல் பிறவி வேண்டாம், போதும் போதும் என்றெல்லாம். நிச்சயம் அதாவது பின் உந்தனுக்கு இப்பொழுதே யான் சரிப்படுத்துகின்றேன் என்று பின் அதாவது அவந்தனுக்கும் கால் ஊனம் சரியாகிவிட்டது என்பேன் அப்பனே. அதனால் அப்பனே பின் எவ்வகையான தோற்றங்கள் உடல் குறைபாடுகளோடு பிறப்பு பிறந்தாலும் அவற்றையெல்லாம் பின் உண்மையான பக்தி உண்மையான மனது இருந்தால் உடனடியாக எவ்விதத்திலாவது யாங்கள் வந்து அவர்களை மாற்றிவிடுவோம் அப்பனே. அவை மட்டும் இல்லாமல் அப்பனே பல உதவிகளும் கூட அவந்தனும் கூட நன்முறைகளாக அதாவது பின் பெரிய அன்னச்சாலையைக் கட்டி இப்பிறப்பிலே இன்னும் பின் பன்மடங்கு நன்முறைகளாகவே பல மனிதர்களுக்கு உணவை பின் தந்து கொண்டிருக்கின்றான் என்பேன் அப்பனே. அதாவது இப்பிறப்பிலும் பிறந்துள்ளானப்பா உயர் பதவியில் வகித்து அப்பனே வருவோருக்கெல்லாம் அன்னத்தை அள்ளித் தந்து கொண்டே இருக்கின்றானப்பா. இதனால் அனைவருக்கும் எம்முடைய ஆசிகள் இங்கிருந்தே நாராயணனின் ஆசிகளும் கூட இன்று யாரெல்லாம் வணங்குகிறார்களோ, யாரெல்லாம் அன்னத்தை இன்று புரட்டாசி முதல் சனிக்கிழமை இல்லத்தில் சமர்ப்பிக்கின்றார்களோ அப்பனே அவர்கள் இல்லத்தில் பின் நாராயணன் நிச்சயம் வருவானப்பா. ஆசிகள் ஆசிகள் ஆசிகளப்பா.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.